தேதி நடக்கவிருக்கிற அந்த தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுக்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருகிறேன். அந்த பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு அரவக்குறிச்சி தொகுதியிலே தொகுதி மக்களிடத்திலே, குறிப்பாக இஸ்லாமிய சமூக மக்களிடத்திலே அரவக்குறிச்சிக்கு தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும், தேசம் வளர, தேசத்தின் பாதுகாப்பிற்காக தமிழகத்தின் நல்லாட்சி தொடர வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கணிசமான இஸ்லாமிய மக்கள் இந்த முறை தாமரைக்கு வாக்களிக்க போகிறார்கள். ஆனால் திமுக கட்சியினர், குறிப்பாக செந்தில் பாலாஜியினுடைய கூட இருக்கக்கூடிய ஒரு சில ரவுடிகள் இஸ்லாமியர்களை தாமரைக்கு வாக்களிக்க கூடாது என்று பகிரங்கமாக மிரட்டுகிறார்கள். அந்த மக்களே எங்களிடத்தில் அதை சொல்லியிருக்கிறார்கள். அதை வீடியோ பதிவாக எடுத்து இன்றைக்கு நாங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் திமுகவுடைய தலைவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத் தலைவர்களை சந்தித்து யாரெல்லாம் தாமரைக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களை உங்கள் ஜமாத்தை விட்டு நீக்க வேண்டும் என்று வற்புறுத்தியத்தின் விளைவாக ஒரு சில ஜமாத் நிர்வாகிகள் யார் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களை ஜமாத்தை விட்டு நீக்கிவிடுவோம், அவர்கள் இறந்தால் இஸ்லாமியருடைய அந்த அடக்கத்தலத்தில் புதைக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் இஸ்லாமிய மக்கள் எங்களிடத்தில் சொன்னதை வீடியோ பதிவாக ஆக்கி மக்களிடத்தில் நாங்கள் கொண்டு போய் இருக்கிறோம். என்னுடைய முகநூலிலும் அதை பதிவு செய்திருக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து கட்சிகளுக்கும் யார் வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம் என்ற நிலை இருக்கும் பொழுது தாமரை சின்னத்திற்கு, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க கூடாது என்று திமுக ரவுடிகள் தொடர்ந்து மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த போக்கு தொடரக்கூடிய நிலையில் எலெக்ஷன் கமிஷன் இதில் நேரடியாக கவனம் செலுத்தி இஸ்லாமியர்களை அச்சுறுத்தக்கூடிய திமுகவின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஜமாத்தினுடைய தலைவர்கள் பள்ளிவாசல், தொழுகை போன்ற விஷயங்களில் கட்டுப்பாடு விதிக்கலாமே தவிர யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும், அப்படி அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப போல் திமுகவுக்கு வாக்களிக்காவிட்டால் இஸ்லாமிய அந்த அடக்கத்தலத்தில் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்வதும், பள்ளிவாசலுக்கு அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்வதும் ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இந்து முஸ்லிம்களுடைய ஒற்றுமைக்கு எதிரானது. அது மட்டுமல்லாமல் இது போன்ற விஷம பிரச்சாரம் என்பது இஸ்லாமிய மக்களை பிற சமூகத்திலிருந்து முற்றிலுமாக பிரித்து அவர்களை தனிமைப்படுத்தும் இது போன்ற ஆபத்தான சூழ்நிலைகளை இஸ்லாமிய அமைப்பினரோ அல்லது ஜமாத்தினரோ செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இந்த முறை எடப்பாடியார் அவருடைய ஆட்சி தொடரும். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நலத்திட்டங்களை இஸ்லாமியர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த தொகுதியில் அண்ணாமலை அவர்களுடைய அந்த உழைப்பு, அவருடைய நேர்மை மக்களிடத்தில் சென்று போய் சேர்ந்திருக்கிறது. எல்லா மக்களும், இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அனைத்து மக்களும், குறிப்பாக இளைஞர்கள், முதல்நிலை வாக்காளர்கள் அத்தனை பேரும் தாமரை சின்னத்திற்கு அண்ணாமலைக்கு வாக்களிக்க என்னிடத்தில் உறுதி பூண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தாமரை தமிழகத்தில் வெல்லும், தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும், எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி மீண்டும் தொடரும். அதாவது இப்போ ஒவ்வொரு மக்களை நாங்கள் சந்திக்கும் போது என்ன பார்க்கிறோம்னா, அவர்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு என்ற அடிப்படையில மக்கள் மத்தியில வந்து தாங்கள் தான் வெற்றி பெற்று விடுவோம் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கினாலும் கூட மக்கள் அதை இன்னைக்கு நிராகரிக்கிறாங்க. பல தொகுதிகளில் இன்றைக்கு கருத்து கணிப்புக்கு மாற்றமாகவே மிகப்பெரிய எழுச்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எடப்பாடியார் வர வேண்டும் என்ற மக்களுடைய அந்த மனநிலை இருக்கிறது. இதை பொறுக்க முடியாம பல இடங்களில் வன்முறையை தூண்டுகிறார்கள். வெளிப்படையாக அதைத்தான் சொல்றேன். குறிப்பா இஸ்லாமிய மக்களை போய் அடிச்சு வற்புறுத்துறாங்க, மிரட்டுறாங்க. அது எல்லாத்தையுமே நான் பதிவு செய்து வீடியோவாக போட்டிருக்கிறேன். இவர்கள் வந்து தோற்று போய்விடுவோம் என்பதற்காக கடந்த காலத்தில் எப்படி ரவுடிசத்தை கையில் எடுத்தார்களோ திமுக, அதே போன்று மீண்டும் அதை கையில் எடுக்கிறார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகும் என்பது தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். பல இடங்களில் அவர் பேசும் பொழுது தமிழை மையப்படுத்தி பேசியிருக்கிறார். அது ஐநா சபையாக இருக்கட்டும், அல்லது இந்த இந்திய தேசத்தின் எல்லையாக இருக்கட்டும், இராணுவ வீரர்கிட்ட பேசுவதாக இருக்கட்டும், அத்தனைகளிலுமே தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மாபெரும் தலைவனாக நரேந்திர மோடி ஐயா அவர்களை இன்றைக்கு தமிழக மக்கள் பார்க்க துவங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய ஆட்சியில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கலவரம் வரும், ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும் என்றெல்லாம் பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். கடந்த ஏழாண்டு கால ஆட்சியில் மத நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் தான் மத்திய அரசு மேற்கொள்ளுகிறதே தவிர எந்த கலவரமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய மக்களிடத்தில் சிஏவினால் ஆபத்து, என்ஐஏவால் ஆபத்து என்று சொன்னார்கள். அப்படி எந்த ஆபத்தும் இல்லை என்பது நிதர்சனமாக அந்த சட்டம் அமலாக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் திமுக காங்கிரசுடைய பொய்யான வாக்குறுதிகளை இன்றைக்கு நம்ப மாட்டார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு தமிழகத்திற்கு வந்த பிறகு இங்கு உள்ள நிலைகளை எவ்வாறு இன்னும் மேம்படுத்த முடியும், தொடர்ந்து மூன்றாண்டு காலம் தமிழகம் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் மத்திய மாநில அரசுகளுடைய நல்லிணக்கமான அந்த தொடர்ச்சி. அந்த தொடர்ச்சி தொடர வேண்டும் என்பதை பாரத பிரதமர் மீண்டும் வலியுறுத்துகிறார். நிச்சயமாக பிரதமருடைய இந்த வருகைக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு தன்னெழுச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கு மறுப்பதற்கில்லை. அதாவது ஐடி ரெய்டு என்பது அவர்கள் திட்டமிட்டு நீண்ட காலம் கண்காணித்து எங்கெல்லாம் தவறான முறையில் பணம் சேர்த்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் தான் ரெய்டு செய்வார்கள். உதயநிதி அப்படி சொல்லுகிறார் என்றால் அவர் அந்த இடத்தில் எதுவும் வைக்காம வெவ்வேறு இடங்கள்ல தங்களுடைய அந்த பணங்களை, கள்ளப்பணங்களை கடத்தி இருப்பார் என்பதுதான் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிகிற ஒரு உண்மை. அதனால இப்போ வீட்டுக்குள்ள போனா ஒன்றும் இருக்காது. எப்போ அவர் வைத்திருப்பார், எப்போ போனா கரெக்டாக ரைடு பண்ணலான்றது மத்திய அரசுக்கு தெரியும், மாநில அரசுகளுக்கு தெரியும். எந்த நேரம் ரைடு பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் அவர் மாட்டுவார். நிச்சயமாக அவரும் சிறை கண் கம்பிகளை எண்ணுவார் என்பது வெளிப்படையாக மக்கள் எல்லாம் பார்ப்பார்கள். நன்றி.